ஸ்ரீராமநாமம் வாழ்க. sreeramajayam. அனைவருக்கும் வணக்கம். அயோத்தி நகரில் தசரத மன்னர் அறுபதாயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். ஐம்பத்தி ஆறு நாட்டு ஐம்பத்தி ஆறு நாட்டு அரசருக்கும் அதிபதியாக திகழ்ந்தார். வறுமை மிகுந்த குழந்தைகள் அதிகம் பெற்ற குடும்பஸ்தனுக்கு கால்காணி நிலம் மட்டும் இருந்தால் எப்படி கவனிப்பாரோ அப்படி நல் அப்படி நல் மக்களுக்கு நல் மன்னராய் விளங்கினார். புத்திர காமோசியாக வளர்த்து நான்கு புதல்வர்களை நான்கு புத புதல்வர்களை பெற்றார். ஸ்ரீராமர் நாராயண அம்சமாக பிறந்தது பற்றி மகிழ்ச்சி அடைந்தார். ராமரின் முன்னழகு பின்னழகு பார்த்து நெகிழ்ந்து உருகி போனார். விஸ்வாமித்திர உருகி உயிரையே வைத்திருந்தார். விஸ்வாமித்திர மகரிஷி யாகத்திற்கு ஸ்ரீராமனை அழைத்தபோது மன்னர் முனிவரிடம் என் மகனை தாய் தந்தையை போல் கவனிக்க வேண்டும் என்று கண்ணீர் மல்க கூறி வழி அனுப்பினார். இதுவே அவரின் பாசத்தை நிரூபிக்கிறது. ராமன் ராமர் வனந்தெல்ல கிளம்பிய போது மக்கள் வெள்ளம் போல் திரண்டனர். பரதன், என் தம்பி பரதன் அரசாழ்வான், அவன் மிகவும் நல்லவன், அவனுக்கு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுங்கள், என் தந்தையின் சொல்லை காப்பாற்ற என் கடமையை நிறைவேற்ற நான் வனம் நான் பதினான்கு வருடம் வனம் செல்கிறேன் என்று அவரின் பாசத்தை நிரூபித்தார். லட்சுமணனின் பாசத்திற்கு அளவே இல்லை. லட்சுமணன் பாசத்திற்கு அளவே இல்லை. ராமருக்கு முடிச்சு செல்லணும் மிகவும் வருந்தினான். நானும் வனம் செல்கிறேன் என்று அண்ணனோடு கிளம்பினான். லட்சுமணன் ஆதிசேஷன் அவ அவதாரம். அவனுக்கு கோபம் மிகவும் மிகவும் வரும். கோபம் உள்ள இடத்துல குணம் இருக்கும் அல்லவா? கோபம் உள்ள இடத்துல குணம் இருக்கும் அல்லவா? இது விதியின் விளையாட்டு, யாரையும் கோபிக்காது என்று லட்சுமணனை சமாதானப்படுத்தி அவரின் பாசத்தை வெளிப்படுத்தினார். லட்சுமணன் பாசத்தை வெளிப்படுத்தினார் ராமர். பரதன் அயோத்தி ந அயோத்தி நகர தந்தை தன் தந்தை இறந்த செய்தி கேட்டு மிக தந்தை த வனத்தில் தன் த தந்தை வனத்தில் தன் தந்தை இறந்த செய்தி கேட்டு வெட்டிய மரம் போல் சாய்ந்தார். அழுது புலம்பி அழுது புலம்பி மயங்கினார். அழுது புலம்பி மயங்கினார். பரதன் தன் நான் இல்ல ஊரில் இல்லாதவன் நடந்த சம்பவம் இது. என் தாய் என் கையை எனக்கு தாயே இல்லை என்று ஒதுக்கினார் ஒதுக்கினார். ராமரின் பாதுகையை அயோத்தி நகரில் இருக்காமல் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருந்து ராமரின் பாதுகையை சிம்மாசனத்தில் வைத்து பூசித்து வந்தார். பூசி பூசித்து வந் பூசித்து வந்தான். ராமர் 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 காட்டில் எப்படி இருப்பார்? அப்படி காய்கறி காய்கனிகளை உண்டு மண்தரையில் படுத்து உறங்கி அண்ணன் போல் அவரும் தவ வாழ்க்கை வாழ்ந்தார். தவ வாழ்க்கை வாழ்ந்தார். அண்ணன் சொன்ன திருப்படி பதினான்கு முறை வராவிட்டால் நான் அக்கினி வளர்த்து வழங்குவேன் என்று அக்கினி வளர்த்து அண்ணனின் வருகைக்காக காத்து அவன் அவனின் பாசத்தை வெளிப்படுத்தினான். நன்றி, வணக்கம்.